இதில் வந்து ஆயுசத்து பார்த்தீங்க வெள்ளி போல் வருது. இப்போ வந்து நம்ம இதுவரையும் காந்தத்தில் யாரும் சத்து பிரித்து காட்டலை. இப்போ நம்ம ஆய்வு பண்ணி பார்க்குறோம் எவ்வளோ சத்து வருது. இது வந்து நம்ம காந்தம் தான். நல்லா பாருங்கள், இந்த பெரிய காந்த கல்லேருந்து உடச்சி எடுத்தது தான், எல்லாமே காந்தம் தான். நம்ம சின்ன மேக்னெட்டில் ஒட்டி காட்டுறோம் பாருங்கள், காந்த கல் தான் இது. இப்போ இதை வந்து நம்ம இதுலேருந்து சத்து பிரிக்கிறதை பற்றியும் இந்த மருந்து கொண்டு போக சொல்ல வந்து என்னென்னு பார்ப்போம். அதே பாஷணங்களை வந்து நம்ம போட போகிறோம். இது வந்து காந்தம் வந்து நம்ம இப்போ ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கிட்டேன். இதுக்கும் பாஷணம் வந்து அஞ்சு அஞ்சு கிராம் சேர்த்துக்க போகிறோம். இப்போ தாளகம் எடுத்துக்கிட்டோம். தாளகம் போன தடவை எடுத்த மாதிரி ஒரு அஞ்சு கிராம் எடுத்துக்கிறேன். ஒம்பது கிராம் இருக்குது, தட்டிக்கலாம். ம் தாளகம் அஞ்சு கிராம் எடுத்துக்கிட்டேன். மாணவ சீட்டு அதே தான், பதிமூணு கிராம் இருக்குது, அதை ஒரு அஞ்சு கிராம் எடுத்துக்கலாம். நம்ம உடச்ச கட்டிக்கலாம், ஏதாவது பார்த்து சின்னதாக ஏழு கிராம் இருக்குது, தட்டி எடுத்துக்கலாம். ஆறு புள்ளி சில்லறை. ம் அஞ்சு புள்ளி முப்பத்தி மூணு. சங்கு அதே தான், அந்த அளவில் பார்த்து நம்ம எடுத்துக்கணும். சங்கு பன்னெண்டு கிராம் இருக்குது. ம் இந்த கட்டி எடுத்து போட்டுட்டு இதை எடுத்துக்கலாம். இந்த காந்தம் இருக்குன்னு நம்ம எடுத்து வச்சு தான் இதில். ஏன்னா இன்னும் காந்தத்தை வந்து யாரும் எடுத்து பிரிச்சு காந்த சத்தன்றது பெரிய இது சொல்லியிருக்காங்க. நம்ம ஆய்வு தான் பண்ணுறோம். இப்போ இந்த சத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏன்னா நல்லா வெள்ளி போல் வரும். அந்த சத்து எடுத்து கொடுப்போம் கொஞ்சம். நம்ம ஏற்கனவே ஆய சத்து காட்டம் பாருங்கள் எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது. அதோட தன்மை என்னென்னா நிறைய ரசவாதத்துக்கெல்லாம் சொல்கிறாங்க, நம்ம அதுக்கு போல். அதோட பார்த்தீங்கன்னா ரொம்ப வெள்ளி போல் ஒயிட்டாக இருக்கும். ஒன்று ஒன்றுமே அந்த துரும்படிக்காமல் எவ்வளோ கண்ணாடி போல் இருக்குது பாருங்கள். உள்ளே வந்து அந்த அந்த அளவு உருகி மணிமணியாக வெள்ளை கலரில் தான் வரும், துரும்பிடிக்காதுன்ற மாதிரி தான். இதை நம்ம அனும கொண்டு போக சொல்கிற மருந்துக்கு நல்லா வேலை செய்யும். இது வந்து நம்ம ஆயத்துலேருந்து எடுத்தது.
ஃபுல்லாக ஒயிட்டாக தான் இருக்கும். இதை வந்து நம்ம சித்தர்கள் வந்து க செம்பு கொடுத்தா செம்பு கட்டுப்படலாம் சொல்லுவாங்க. நம்ம அந்த ஆய்வுக்கெல்லாம் பண்ணலை, மருந்து கொண்டு போகலாம். இதை நொறுக்குன்னா நொறுங்க கலங்கன்றதால. இது நம்ம அர்த்தத்தில் நாக ஜெயந்தில் நயமாக்கிற வீடியோலாம் ஒன்று ஒன்று நான் போட்டு விட்றேன். இது வந்து முதல் ஸ்டெப் தான். இந்த ஆயத்துலேருந்து அந்த துருவெல்லாம் நீக்கி சுத்தமான அந்த சத்தாக பிரிக்கிறது. பாஷாணத்தை தன்மையும் ஏறி இருக்கும், அதில் அதில் இருக்க ஈய சத்தெல்லாம் ஏறி இருக்கும். இது வந்து சாதா செம்பு காட்டிலுமே இது ஆயத்தை காட்டிலும் உயர்ந்த முறைக்கு போகும். இதையே வந்து நம்ம சில நூலெல்லாம் வந்து காயக்கல்பத்துக்கெல்லாம் உயர்ந்த முறைன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் அரைச்சிக்கிறோம் நல்லா. ம் நிறைய முறையில் நம்ம காந்தத்தில் சத்து எடுக்கிறாங்க. இது வந்து நம்ம ஒரு எளிமையான முறை. இது வந்து சுகாதார நூல்லையும் கொடுத்துருக்காங்க. சுகாதார கலைஞர் நூல்லையும் வந்து இதை பற்றி காந்த சத்து ஆய சத்தெல்லாம் போட்டிருக்காங்க. இது போல் இது வந்து நம்ம அனுபவ பாகம், நம்ம அனுபவத்தில் எப்படி எடுக்குதுன்னு பார்க்குறோம். இது போல் சத்து எடுத்து நம்ம காந்தத்தை பயன்படுத்த சொல்ல வந்து நல்லா சிறப்பாக வேலை செய்யும். சாதா காந்தத்தை காட்டிலுமே அதில் வந்து இந்த பாஷாணத்தோட சத்து சேரதால் வந்து ஒரு அனுமாட்டத்தை உண்டு பண்ணும். இது மூலமாக காந்த கிண்ணம் எல்லாம் நிறைய சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதில் சத்து பிரித்து நிறைய அது அடுத்த ஆய்வுக்கு போயிட்டுருக்கு. ம் நம்ம ஏற்கனவே அயன் அந்த சத்து உருக்கணும், அதில் தான் இப்போ உருக்க போகிறோம். ஒரு ஃபுல்லாகவே போட்டுருவோம். ஒரு செட்டிங் போட போகிறோம். லைட்டாக ஏற்றி விட்டுருங்க. அப்புறம் மீதி எடுத்து இறங்க சொல்ல போட்டுதான்.